Hey guys, welcome to Luxury Tamil. So guys, நான் தான் உங்களோட ஆர்யா. ஓகே கைஸ், நம்ம இன்றைக்கான வீடியோவில் இப்போ ரீசெண்டாக புனேயில் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட், அதில் வந்து 2 அடல்ட் வந்து இறந்துருக்காங்க. அந்த ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆன காரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எந்த கார் வந்து அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, அந்த காரோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த ஆக்சிடெண்ட்டில் இன்வால்வ் ஆன அந்த 2 பேருமே ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. நான் வந்து கண்டிப்பாக அதுக்கான ஒரு இரங்கல் தெரிவிச்சே ஆகணும். ஏன்னா 2 பேருமே ரொம்ப வந்து யங்ஸ்டர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து 24 இயர்ஸ் தான் ஆகுது. 2 பேரும் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒரு பரதேசி நாயால் வந்து இந்த காரை யூஸ் பண்ணி அந்த காரை ஒழுங்காக ஓட்ட தெரியாமல் சின்ன வயசுலேயே அந்த காரை வாங்கி கொடுத்து அந்த காரை ஓட்ட தெரியாமல் 2 உயிரை வந்து பலி வாங்கியிருக்கு அந்த நாய். ஸோ அந்த நாய் யூஸ் பண்ண கார் என்ன காருன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுதான் போர்ஷ் டைக்கன் டர்போ எஸ். இது ஒரு electric, full and full electric car, not hybrid, full and full electric. So இந்த கார் எலக்ட்ரிக் அப்படிங்கிறதுனால இந்த காருக்கு வந்து நோ ரோட் டேக்ஸ், எந்த ஒரு டேக்ஸ்லேயுமே இருந்து அந்த காரை வந்து எடுத்திருக்காங்க. அதனால் வந்து இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே தான் முடிஞ்சிருக்கு. அதனால் வந்து இந்த காரோட டோட்டல் காஸ்ட் வந்து 2.56 crore rupees. So இதே வந்து 2.56 crore ருபீஸ்லேயே வந்து ஒரு டீசல் ஆர் பெட்ரோல் என்ஜின் இருக்கிற வண்டியாக இருந்தால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 crore 3 crore rate வந்து போயிருக்கும். ஸோ இது எலக்ட்ரிக்ன்றதால 2.56 crore. இதுதான் இருக்கிறதுலே டாப் எண்ட் போர்ஷ் டைக்கன்லேயே. ஸோ இந்த காரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, இந்த காரில் வந்து என்ன மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 93 கிலோவாட் அவருக்கான பேட்ரியோட கிட்டத்தட்ட 625 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுற டுவெல் ஆக்சல்லையும் இருக்கக்கூடிய மோட்டரில் இந்த பேட்ரி இன்டகிரேட் ஆகி கிட்டத்தட்ட 1050 NM of டார்க்கையும் இதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. இந்த கார் வந்து 0 to 100 வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 9 ஹவர்ஸ் எடுத்துக்குது. அதே மாதிரி 0 to 100 ஸ்பீடை ரீச் பண்ணுறதுக்கு வெறும் 2.8 செகண்ட்ஸ் எடுத்துக்குது. இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஹைப்பர் காரோட ஆக்சலரேஷன். ஸோ அந்தளவுக்கு வேறு லெவல் ஒரு ஆக்சலரேஷன் கொடுக்கக்கூடிய கார். டாப் ஸ்பீடாக கிட்டத்தட்ட 260 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படிங்கிற ஸ்பீடு இதால் ரீச் பண்ண முடியும். இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காரை ஒரு சின்ன பையன், அதாவது 17 வயசே ஆன ஒரு பையன்கிட்ட கொடுத்து அவங்க அப்பா ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனத்தை செஞ்சுருக்காரு. ஸோ கைஸ், இதுதான் அந்த காரோட டீட்டெயில்ஸ். இந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக இந்த இறந்து போன 2 தம்பதிகளுக்காக நான் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். அவங்க ரெஸ்ட் இன் பீஸாக இருக்கணும். Thanks for வாட்சிங் கைஸ்.